ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷுங்க. ஆமாங்க, இது வெள்ளை சோளை உருண்டை. இந்த வெள்ளை சோளம் வச்சு இந்த உருண்டை செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷு, ரொம்ப ஹெல்த்தி. ட்ரெடிஷ்னலாகவே கண்டிப்பாக ஹெல்த்தியும் சேர்ந்துருக்கும் இல்லையா? இதில் வந்து எண்ணெயே ரொம்ப ரொம்ப கம்மி. இதுக்கு வந்து 2 விரக சட்னி கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து வெத்தலை சட்னி, இது வந்து பெங்களூர் கத்திரிக்காயில் செஞ்ச சட்னி, சவ் சவ் சட்னி. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதெல்லாம் கடையில் கிடைக்கவே கிடைக்காதுங்க, நம்ம வீட்டில் செஞ்சாதான். ஏன்னா இந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் டேஸ்டியாகவும் நம்மளால தான் செய்ய முடியும். நாம் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த டிஷ்ஷுக்கு இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மி. கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த வெள்ளை சோளம் வச்சு உருண்டை செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ மாதிரி இது வந்து 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 4 to 5 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். இது மாதிரி ஊற வைக்கும்போது சாஃப்டாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து இதை நல்லா தண்ணியை வடிய விட்டு நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், இது வந்து நான் ஒரு 5 நிமிஷம் வடிய வச்சுருக்கேன். இது மாதிரி ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை வந்து மிக்சியில் நம்ம ரன் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம எதுவும் உப்பெல்லாம் ஒன்றும் போட வேண்டியதில்லை. கம்புல வந்து உப்பு போடணும். கம்பில் உப்பு போட்டோன்னா தான் காரம் அடிக்காமல் இருக்கும். அதனால இதிலெல்லாம் ஒன்றும் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு இதை அப்படியே ரன் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கொஞ்சம் நொய் நொய்யாக எடுத்துக்கோங்க. பெரு நொய்யாகவே இருக்கட்டும், சன்னமாக அரைக்காதீங்க, கொஞ்சம் பெரு நொய்யாகவே இருக்கட்டும். இப்போது கடுகு தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் கடுகு மட்டும் தாளிச்சிக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே ஒரு கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டுக்கிட்டு இப்போ இதில் தண்ணி நம்ம எந்த அளவில் கம்பு எடுத்திருக்கோமோ, சாரி வெள்ளை சோளம் எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம ரெண்டு மடங்கு தண்ணி வச்சுக்கலாம். 2 to 3 மடங்கு அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நான் வந்து 3 மடங்கு தண்ணி வைக்கிறேன். இப்போது பத்தலை அப்படின்னா நம்ம கொஞ்சம் வெந்நீர் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதி வர்ற வரைக்கும் காத்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதில் இந்த மாவு நாம் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்கும். பாருங்க, இதை சேர்த்து உடனே கலந்து விட்டுடுங்க. இது கட்டி தட்டாது, நல்லா ஈரம் ஊறி இருக்கிறதால கட்டி தட்டாது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இதுவே போதுமானதாக இருக்கும். எப்படியும் நம்ம சைட் டிஷ்ஷாக எதையாவது தொட்டுக்கிட்டு தான் சாப்பிட போகிறோம். அப்போ வந்து இது கரெக்டாக ஆகிடும். இதுக்கு மேலே உப்பு போட்டிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ வந்து நம்ம தாளிக்கும் போது கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு அதெல்லாம் போடலையே சுஜாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது 2 ஸ்பூன், அது 2 ஸ்பூன் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்துடலாம். இப்போ எதுக்கு இது மாதிரி நாம் ஊற வச்சதை போடணும் அப்படின்னா, ரொம்ப எண்ணெய் பிடிக்காது இதில். இது மாதிரி நம்ம கடலைப்பருப்பு ஊற பருப்பை வந்து நம்ம ஊற போட்டு இதில் சேர்க்கறதால அதிகமாக எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் தான் விட்டுருக்கேன். இப்போ நான் 1 ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நமக்கு பொரியணும் அப்படின்னா இன்னும் 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம தனி எண்ணெய் விட்டாகணும். இப்போ பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. இப்போ இது வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. அனல் கம்மி வச்சு நம்ம இதை மூடி வைக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு 5 to 10 நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா வெந்து போயிடும். இப்போ இது இப்படியே வேகட்டும். இப்போ இன்னொன்று நாம் செய்ய போகிறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து உரல் எடுத்து வச்சிருக்கேன். இந்த உரல்ல வந்து காரத்துக்கு மிளகு, நம்ம எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். மைல்டாக வேணும்னாலும் கம்மியாக பண்ணிக்கலாம். ஏன்னா குழந்தைங்க இருக்கிற வீட்டில் அதிகம் விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த மிளகு போடும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் இல்லைங்களா, அதனால தான் நான் மிளகு செலக்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இடி இடிச்சிடலாம் இதை. ஏன்னா இது வந்து ஒன்றும் பாதியாக தான் இருக்கணும், ரொம்ப இடிக்க நைஸாக இருக்கக்கூடாது. அப்போ தான் அது டேஸ்டாகவும் இருக்கும். ஜீரகம் 1 ஸ்பூன். இப்போது இதை வந்து இப்படி தேய்ச்சி விடுங்க. இப்போ இப்படி தேய்ச்சி விடும்போது ரொம்ப நுணுங்காம ஒன்றும் பாதியமாக இருக்கும். இதெல்லாம் நமக்கு வந்து அந்த காலத்தில் அவங்க அப்படியே சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனித்து செய்யறதால தான் உணவு வந்து நல்லா ஒரு ருசியாக இருக்கிறதால காரணம் அதுக்கெல்லாம். இப்போ பாருங்க, இது மாதிரி ரொம்பவும் உடையவும் கூடாது, அதே சமயத்தில் ஃபுல்லாகவும் இருக்கக்கூடாது. அது மாதிரி நல்லா இருக்கும் இது மாதிரி சாப்பிடும்போது. இப்போ இதெல்லாம் வந்து மருந்து குழவில வச்சு அப்படியே தேய்க்கிறாங்களே அது மாதிரி இருக்கும் இது. இப்போ பாருங்க, மிளகு வந்து ரொம்ப நுனியில, அதே மாதிரி ஜீரகமும் நுனியில. இது வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ இது இப்படியே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 5 மினிட்ஸ் ஆச்சு. நம்ம ஒரு தரம் கலந்து விட்டுடலாம்.
அடி கனமான இருக்கிற வாண்லி எடுத்துக்கோங்க. இப்போ இது இன்னும் தண்ணி மொத்தம் அப்படியே எவாப்ரேட் ஆகிறதுக்கு அந்த தண்ணியில் வெந்துடும் இது. அது வரைக்கும் நம்ம ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கு. வெந்திருக்கு அப்படின்னா தண்ணி மொத்தம் அப்படியே எவாப்ரேட் ஆயிடுச்சு. அதில் அந்த தண்ணி மொத்தம் இருத்திடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தொட்டு பார்த்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா இதுவே போதும். நல்லா பாருங்கள், கொஞ்சம் நொய் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி நல்லா மஞ்ச் பண்ணுறதுக்கு இருக்கும், சாஃப்டாக நல்லாவே இருக்கும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு சாஃப்டாக வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இன்னும் ஒரு அரை டம்ளரோ ஒரு டம்ளரோ தண்ணி விட்டு அதை நம்ம அதுக்கு மறுபடியும் வேக வைக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்கலாம். இப்போ நான் வந்து எங்கள் வீட்டுக்கு இது கரெக்டாக இருக்கும், அதனால் நான் இப்போ இதை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணும்போது இப்போ நம்ம இந்த இடித்து வச்சுருக்கோம் இல்லையா மிளகு ஜீரகம், அதை நாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியில் சேர்க்கும்போது அந்த ருசி தனியாக இருக்குங்க. முதல்லையே போட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி காரமாக இருக்கும். ஆனால் இப்படி செஞ்சோம் அப்படின்னா ருசி தனி விதமாக இருக்கும் உங்களுக்கு. அதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுவீங்க கண்டிப்பாக. இப்போ பாருங்கள், இது மாதிரி கலந்து விட்டுடணும். சில பொருட்களில் இப்போ தான் சேர்க்கணும்னு இருக்கும், அது மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இப்போ இது அப்படியே சூடாகட்டும். இப்போ நம்ம ஃபேன் போட்டோம் அப்படின்னா வர வரான்னு ஆகிடும். அந்த ஃபேன் போடக்கூடாதுங்க. அதை கரெக்டான அது அப்படியே தானாகவே தெலுங்குல வந்து இமர்றது அப்படின்னு சொல்லுவோம். இமர்றது அப்படின்னா அந்த மாய்ஸ்சர் வந்து அதோடையே சேர்ந்து சாஃப்டாக இருக்கும், அது மாதிரி வருங்க. ஃபேன் போட்டோம் அப்படின்னா இது மேலே ஒரு மாதிரி ஆடை மாதிரி வந்து வர வரான்னு ஆகிடும். அதனால அது பண்ணாமல் நான் ஃபேன் போடாமல் அப்படியே இப்படி ஆற வைக்க போகிறேன். இது வந்து ஒரு 10 மினிட்ஸ்லேயே நம்ம சூடு கை பொறுக்கிற சூடு வந்துடும். இப்போ நம்ம இறக்கி வச்சப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம இப்படி ஒரு தரம் கலந்து விட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமும் சூடு நல்லா ஜல்தி குவிக்காக உங்களுக்கு ஆறும். இப்போ பாருங்கள், இது மாதிரி நம்ம புரட்டி விடணும். இது மாதிரி செய்யும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சோண்டு கல் உப்போ சால்ட்டோ எடுத்து கையில் அப்படியே கரைச்சி விட்டு தெளித்து விட்டு கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் குவிக்காக கலந்துடும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இது சூடு ஆறிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம வந்து ஏதாவது ஒரு தட்டில் வந்து நம்ம எண்ணெய் பூசிட்டு தண்ணியை தொட்டுக்கிட்டோ இல்லை எண்ணெய் தொட்டுக்கிட்டோ உங்களுக்கு எது பிரியுமோ அது. இப்போ இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சுக்கோங்க. இப்போ இதை செய்ய ஆரம்பிக்கும் போது நீங்கள் அடுப்பு ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா குக்கர் அரேஞ்ச் பண்ணி அடுப்பை ஆன் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம இதை எடுக்கும்போது இந்த ஓரத்துலேருந்து அப்படியே எடுத்தோம் அப்படின்னா, சைடாக ஓரமாக இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு மிடில் இருக்கிறத எடுக்கும்போது காரம் சூடு கம்மியாயிடும் உங்களுக்கு. இது வந்து பிகினர்ஸ்க்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எடுத்ததுமே மத்தியில் கை வைக்காம இது மாதிரி ஓரத்துலேருந்து அப்படியே சுற்றி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா சூடு இல்லாமல் இருக்கும். அதே போல் நம்ம கொஞ்சம் ஆனதுமே ஒரு தரம் கலந்து விட்டோம் அப்படின்னா, இப்படி பாருங்க, இப்படி கலந்து விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் ஜல்தி உங்களுக்கு சூடு ஆறும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உருண்டைகள் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ இதை வந்து இன்னொரு தட்டில் வைக்கணும். ஆனால் இதுலேயே கூட இந்த மேலே வைக்கலாம். ஆனால் வீடியோவுக்கு வந்து நான் ப்ரெசென்ட் பண்ணும்போது நல்லா இருக்காது அப்படிங்கிறதால நான் அது மாதிரி வச்சுருக்கேன். எப்படின்னா நம்ம மேலே வைக்கும்போது சிலது வந்து கொஞ்சம் அங்கங்கே ஒட்டிக்கும். அதனால பார்க்கறதுக்கு எடுக்கும்போது ஃபுல்ஃபில்லாக இருக்காது. அது பார்க்கறது உருண்டை வந்து ஒழுங்கான உருண்டையாக இருக்காது. இப்போ இது பாருங்கள், நம்ம இதை குக்கரில் தண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வச்சு மூடி வைக்கலாம். ஸ்டீம் வந்த அப்புறம் 15 நிமிஷம் பார்த்துக்கணும். நம்ம அந்த கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதுவும் வெந்துடும். நம்ம வந்து அந்த வெள்ளை சோள மாவும் அதை நொய்யும் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சக்கை இருக்குல்ல, இதில் இருக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் சாப்பிட்டு பார்த்தேன், அது கரெக்டாக இருக்குது, டேஸ்ட்டும் கரெக்டாக இருக்குது. நீங்கள் இந்த அளவுக்கு போடுறீங்க அப்படின்னா 3/4 ஸ்பூன் அளவு உப்பு போட்டால் உங்களுக்கு மிதமாக கரெக்டாக இருக்கும். அந்த ஜீரகம் மிளகோட வாசனை சூப்பராக இருக்குது அதோட சாப்பிடும்போது. இப்போ நாம் வந்து இது செய்யும் போது சிலர் வந்து வெங்காயமும் தாளிப்பாங்க. அதாவது கடுகு தாளிச்சிட்டு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு, நான் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன், ஊற வச்சது போட்டிருக்கேன். ஆனால் வந்து சிலர் வந்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு அதில் வந்து வெங்காயம் போடுவாங்க. வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி செய்வாங்க. அது மாதிரி செய்யறதுண்டு. அது மாதிரி நம்ம வந்து வெங்காயம் வேணும்னா போட்டுக்கலாம். அதே போல் இந்த அடி சக்கைக்கு அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க, சாப்பிட்டு பாருங்க. இதை வந்து வரலையா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுடாதீங்க. சிங்க்ல ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சோம் அப்படின்னா அந்த அதில் இருக்கிற ஈரப்பசைக்கும் சூட்டுக்கும் அது நம்ம அதை அப்படியே எடுத்தோம் அப்படின்னா வந்துடும். இப்போ வந்து நான் உடன் இதை எடுத்திருக்கேன். இதுவே எவர் சிலர் கரண்டியாக இருந்துச்சுன்னா இன்னும் கூட க்ளீனாக எடுத்துருக்கலாம். இப்போ நம்ம வேகிறதுக்கு வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 15 மினிட்ஸ் ஆச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, சூப்பராக வெந்திருக்கு. இப்போ வந்து நாம் 1க்கு 3ன்னு வச்சதால இது மாதிரி இருக்கு பாருங்க. இதுவே 4 வச்சிருந்தோம் அப்படின்னா இன்னும் கூட உங்களுக்கு எல்லாமே சேர்ந்து இருக்கும். அதாவது அந்த தண்ணி வந்து இது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது, இது சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம இந்த கடலைப்பருப்பு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் வேகலை அப்படின்னா இதில் வந்து அந்த திக்காக மிடில் வந்து ஒரு டாட் தெரியும்.
இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அழுத்தி பார்த்தாலும் தெரியும் நமக்கு நல்லா வெந்திருக்கு. இது மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து நான் கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா இதை தவிர்த்துட்டு தாளிக்கும் போது கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கு எண்ணெய் மட்டும் கொஞ்சம் சேர்த்தி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. ஏன்னா இது வந்து நம்ம ரவை உப்புமாவை செஞ்சால் கூட ஒரு 3/4 மணி நேரம் இல்லாமல் ஆகாது. ஏன்னா வெங்காயம் அரியணும், அது வதங்கணும், அதுக்கப்புறம் நம்ம ரவை கொட்டி எல்லாருக்கும் கொடுக்கணும். ஆனால் இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அப்படியே எடுத்துகிட்டு போய் டைனிங் டேபிளில் வச்சுட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாமளும் சுட சுட சாப்பிட்லாம். இது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அந்த காலத்தில் பெரியவங்க வந்து இதெல்லாம் சாப்பிட்டு தான் நல்லா பலசாலியாக இருந்தாங்க, நோய் நொடி இல்லாமல் இருந்தாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். நாமளும் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இது மாதிரி பண்டங்களை நாம் சாப்பிட்ணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. இது செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக நீங்கள்லாம் கமெண்ட் போடுவீங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, திங்ஸும் கம்மி, எது எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள்லாம் செய்வீங்க, அதை நம்பிக்கை எனக்கு இருக்குது. Thank you friends. This is from Sujatha Manoharan.